Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கவிதை நீ வார்த்தைகள் நான், அத்தியாயம் ஐம்பத்தி இரண்டு. வாடிக்கையாளர் ஒருவரை சந்தித்துவிட்டு காரில் வந்து கொண்டிருந்தார் நாகராஜன். நான்கு சாலைகள் சந்திக்கும் இடத்தில் அஸ்வின் ஸ்ருதியோடு செல்வதைக் கண்ட கோபி திகைத்து சட்டென்று பிரேக் போட்டான். தன் கைபேசியில் கவனத்தை பதித்திருந்த நாகராஜன் என்ன என்று கோபியை பார்க்க அவன் பார்வை சென்ற திசையை பார்த்து அவனை தொடர்ந்து அவரும் அவர்களைக் கண்டு திகைத்தார். அவங்கள ஃபாலோ பண்ணு என்றார். கோபி எதுவும் பேசாமல் அவர் சொன்னதை செய்தான். அவர்கள் ஓரிடத்தில் நின்றுவிட கோபியும் காரை ஓரம் கட்டி நிறுத்தினான். காரிலிருந்து இறங்கினார் நாகராஜன். கோபியும் காரை விட்டு இறங்கி அவர் அருகில் நின்றான். இருவரும் கண்களிலேயே காதல் பாஷை பேசிபடி விடை பெற நாகராஜன் திரும்பி கோபியை ஒரு பார்வை பார்த்தார். அவரை காண முடியாமல் தலையை குனிந்து கொண்டான் கோபி. அஸ்வினும் ஸ்ருதியும் கிளம்ப எதிரில் நாகராஜன் நிற்பதைக் கண்டு திகைத்து அப்படியே நின்றனர். எதுவும் பேசாமல் இருவரையும் மாறி மாறி சில நிமிடங்கள் பார்த்தவர் வீட்டுக்கு வாங்க என்று சொல்லிவிட்டு, கோபி வண்டி எடு என்றார். வீட்டில் பொங்கி எழுந்த கோபத்தை தனக்குள் அடக்கி வைத்தவாறு அமைதியாக அமர்ந்திருந்தார் நாகராஜன். எதிரில் தரையை பார்த்தபடி நின்றிருந்தாள் ஸ்ருதி. ஈஸ்வரி கோபத்தோடு பார்வையாலேயே ஸ்ருதியை எரித்து கொண்டிருக்க ஷியாமும் சுவாதியும் என்ன நடக்கப் போகிறது என்று புரியாமல் திகைத்து போய் பார்த்து கொண்டு இருந்தனர். நாகராஜனின் அருகில் நின்றிருந்த கோபி அவர் முகத்தையே பார்த்து கொண்டு இருந்தான். அவன் அருகில் அஸ்வின் இறுகிய முகத்தோடு நின்றிருந்தான். எப்படியும் இப்படி ஒரு நாள் வரும் என்று அவனுக்கு தெரியும். நாகராஜனின் பதில் என்ன தெரிந்து கொள்ள அமைதி காத்தான். சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தவர், இப்போ நான் என்ன பண்ணணும் கோபி என்றார் அவன் முகத்தை பார்த்து. அண்ணா என்று அவன் மென்று விழுங்கி பேசினான். அவர் அப்ப எப்படி பேசினால் எப்படி பதில் அளிக்க வேண்டும் என் ஸ்ருதி ஒரு பக்கம் தன் மனதில் ஒன்று யோசித்து வைத்திருக்க அஸ்வின் ஒன்று யோசித்து வைத்திருந்தான். கோபியோ ஸ்ருதியையும் அஸ்வினையும் ஒரு முறை பார்த்துவிட்டு தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவே செய்து வைத்திருந்தான். நாகராஜன் தீர்க்கமான பார்வையோடு கோபியிடம் கேட்டார், என் பொண்ணை என் வீட்டு டிரைவரோட வீட்டுக்கு மருமகளை அனுப்பணுமா கோபி? அவர் கேள்வியில் விசுக்கென்று நிமிர்ந்து அவர் முகத்தை பார்த்தாள் ஸ்ருதி. பதில் சொல்லு கோபி, அமைதியா இருந்தா எப்படி? என் வீட்டு டிரைவரோட அக்கா பையனுக்கு. அவன் என்னோட அக்கா பையனே இல்லைன்னா, அவர் முடிக்கும் முன் வேகமாக கூறினான் கோபி. எல்லோரும் திகைத்து அவன் முகத்தை பார்க்க ஸ்ருதியின் முகமோ கோபத்தில் சிவந்தது. ஆனாலும் எதுவும் பேசாமல் அமைதி காத்தாள். புரியல என்றார் அவர். தன்னை பற்றியும் அஸ்வினை பற்றியும் அவரிடம் கூறினான் கோபி. அண்ணா, அவனுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவன் படிக்கிற வரைக்கும் என் வீட்டில் இடம் கொடுத்தேன், அவ்வளவுதான். இதுவும் பேயிங் கெஸ்ட் மாதிரி தான். இப்போ படிப்பு முடிஞ்சிருச்சு, சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். இனி என்னோட நிழல் அவனுக்கு தேவையில்லை. அவனை ஆழமான பார்வை பார்த்தார் நாகராஜன். நீ அவனுக்கு தேவையில்லை அப்படின்னா நாளைக்கு என் பொண்ணுக்கும் அவனுக்கும் கல்யாணம் பண்ணும்போது அவனுக்காக அவன் பக்கம் யார் இருப்பா?
அவனுக்குன்னு சொந்தங்கள் எல்லாம் இருக்கு அண்ணா. ஏளனமாக புன்னகைத்தார் நாகராஜன். எந்த நம்பிக்கையில நான் இதுக்கு ஒத்துக்குவேன்னு நினைக்கிற கோபி? எப்படி இருந்தாலும் இது தப்புதான் என்றவரை புரியாமல் பார்த்தான் கோபி. ஒன்று, என் வீட்டு டிரைவரோட அக்கா பையனா இருந்தாலும் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. இல்லை, உனக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு உன்னை விட்டு அவன் வந்து நின்னாலும் என்னால் அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? நிர்கதியா நிற்கும் போது தனக்கு தோள் கொடுத்த ஒருத்தனை விட்டுட்டு வர்ற பையனை நம்பி எப்படி என்னால் என் பொண்ணை கொடுக்க முடியும்? அண்ணா என்று கோபி ஏதோ சொல்ல வரும் முன் அஸ்வின் கூறினான். அப்படி மாமாவை விட்டுட்டு வந்தாதான் ஸ்ருதி எனக்கு கிடைப்பானா என்று அவன் சொல்லி கொண்டிருக்கும் போதே, அப்பா எனக்கு அஸ்வின் வேண்டாம் என்றாள் ஸ்ருதி. அதை கேட்டு நாகராஜனை தவிர எல்லோரும் திகைத்தனர். ஸ்ருதி என்ன பேசுற என்றான் ஷியாம். அப்பா, எல்லோரோட முடிவும் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா என்னோட முடிவை நான் சொல்லிடுறேன். கோபி அண்ணனை விட்டுட்டு வந்தாதான் அஸ்வின் என அஸ்வின் கூட எனக்கு கல்யாணம் நடக்கும்னா எனக்கு அஸ்வின் வேண்டாம்ப்பா தீர்க்கமாக சொல்லிவிட்டு தன் அறையை நோக்கி நடந்தாள். ஸ்ருதி, அஸ்வின் அழைத்தான். நின்று திரும்பி பார்த்தாள். Thanks என்றான் புன்னகையோடு. It's okay அவளும் அதே புன்னகையோடு சொல்லிவிட்டு சென்றாள். எல்லோரும் அவர்களையே பார்த்து கொண்டிருக்க அஸ்வின் நாகராஜனிடம் கூறினான். சாரி சார், என்னை மன்னிச்சிடுங்க என்றவன், மாமா என்னால் நீங்கள் தலை குனிஞ்சு நிற்க வேணாம், நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க என்று சொல்லிவிட்டு வேகமாக வீட்டை விட்டு வெளியில் சென்று விட்டான். கோபி என்ன செய்வது என்று புரியாமல் அப்படியே நின்றிருந்தான். அஸ்வின் வேண்டாம் என்று ஏதாவது முரண்டு பிடித்தால் எப்படியாவது அவனை சம்மதிக்க வைக்கலாம் என்று அவன் எண்ணி இருக்க, ஸ்ருதியே வேண்டாம் என்று சொன்ன பின் என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பினான். ஒரு சண்டை இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை, ஒரு சுடுசொல் இல்லை, ஒரு அடிதடி இல்லை. இருவர் முகத்திலும் புன்னகையோடு ஒரு காதல் முறிவு. அவன் இதயத்தில் வலி தைத்தது. ஒரே நொடியில் ஒருமித்து எப்படி இவர்கள் இருவரும் ஒரே முடிவை எடுத்தார்கள்? அவ்வளவு புரிதலா? அவர்களுக்கு சேர்ந்து வாழ வாய்ப்பு கிடைத்தால் இந்த புரிதல் எவ்வளவு அழகாக இருக்கும். எண்ணிய போதே கோபியின் மனதில் பாரம் கூடியது. கோபத்தினால் கடுமையாக இருந்த நாகராஜனின் முகம் இன்னும் கனியவில்லை. கோபி, ரெண்டு நாளைக்கு நீ வேலைக்கு வர வேண்டாம், ரெண்டு நாள் கழிச்சு வா, அதுக்குள்ள என்னோட கோபம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் என்றார். பதில் எதுவும் பேசாமல் அமைதியாக கார் சாவியை அவர் முன் இருந்த டீப்பாயின் மேல் வைத்துவிட்டு அவனும் வீட்டை விட்டு வெளியில் வந்துவிட்டான். இரண்டு நாட்கள் வீட்டில் அஸ்வினும் கோபியும் எதுவும் பேசிக்கொள்ளவே இல்லை. கோபியின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கும் தைரியமும் அவனுக்கு இல்லை. இரண்டு நாட்கள் கழிந்த நிலையில் நாகராஜனின் கடைக்கு சென்றான் கோபி. ஏதோ கணக்கு எழுதி கொண்டிருந்தவர் கோபி வந்து நின்றதைக் கண்டு எதுவும் பேசாமல் தன் பாக்கெட்டிலிருந்து கார் சாவியை எடுத்து அவன் முன் வைத்தார். அண்ணா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். எழுதி கொண்டிருந்ததை நிறுத்தியவர் பேனாவை நோட்டின் மேலேயே வைத்துவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தார். நான் வேலையை விட்டு நின்னுடலாம்னு இருக்கேன் அண்ணா.
கையை கட்டி அழுத்தமாக அவனை பார்த்தார். நீ என்ன நினைச்ச கோபி? நீ வேலையை விட்டு நின்னுட்டா அஸ்வினுக்கு ஸ்ருதியை கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு நினைக்கிறியா? நீ என்கிட்ட வேலைக்கு சேர்ந்து அஞ்சு வருஷமாச்சு. என்னோட சொந்தக்காரங்க எல்லாருக்கும் உன்னை தெரியும். எல்லார் வீட்டுக்கும் எங்களை கார்ல நீ தான் கூட்டிகிட்டு போயிருக்க. என்னோட சொந்த ஊருக்கும் நீ வந்திருக்க. அங்க இருக்கிற என்னோட மரியாதையை பத்தியும் உனக்கு தெரியும். ஸ்ருதிக்கு கல்யாணம் பண்ணா அங்க என்னோட ஊர்ல தான் பண்ணணும். அப்போ என்னால எப்படி இதை நடத்த முடியும்னு யோசிச்சியா? இல்ல அண்ணா, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. அவங்க கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக நான் வேலையை விட்டு நிக்கல. அப்புறம் என்ன? உங்ககிட்ட வேலை செய்யற தகுதி எனக்கு இல்லைன்னு தோணுது அண்ணா. திகைத்தவர் ஒரு முறை புருவம் சுருக்கி அவனை பார்த்தார். அவங்க ரெண்டு பேர் மனசுலையும் ஆசை வளர்ந்ததுக்கு நான் தான் காரணம்னு எனக்கு தோணுது. அந்த குற்ற உணர்ச்சியோட என்னால் உங்க முகத்தை பார்க்க கூட முடியல. அட்லீஸ்ட் நான் பண்ண தப்புக்கு நீங்க என்கிட்ட சண்டை போட்டிருக்கலாம், இல்லை என்னை அடிச்சிருக்கலாம். ஆனா உங்க பெருந்தன்மையால நீங்க எதுவுமே பண்ணல. ஏண்டா இப்படி பண்ணன்னு ஒரு வார்த்தை கேட்கல. உன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்டேனே, நீ இப்படி பண்ணிட்டியேன்னு என்ன பழி சொல்லல. என்ன வேலையிலிருந்து நிறுத்தல. இப்பவும் என்ன மரியாதை குறைவா நடத்தல. இப்படி ஒருத்தருக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்கு. என்னால் இதை தாண்டி வந்து உங்ககிட்ட வேலை செய்ய முடியுமான்னு தெரியல. நான் வளர்ந்த விதமே வேற அண்ணா. என் பாட்டியும் என் அப்பாவும் என் அம்மாவும் எனக்கு சொல்லி கொடுத்ததே வேற. சட்டென்று அவன் குரல் உடைந்தது. அவன் பார்வை எங்கோ வெறித்திருக்க சில நொடிகள் அமைதிக்கு பின் கூறினான். இல்ல அண்ணா, இது சரி வராது. நாகராஜன் எதுவும் பேசவில்லை. அமைதியாக யோசித்தவர் மீண்டும் சாவியை எடுத்து தன் சட்டையில் வைத்து கொண்டார். என்னை புரிஞ்சுகிட்டதுக்கு thanks அண்ணா என்றான் கோபி. நீ என்ன என்று ஆரம்பித்தவரை நிறுத்தினான். தப்பா நினைக்கல அண்ணா, உங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் உங்ககிட்ட இருந்து போகணும்னு நினைக்கிறேன். உங்க கூடவே இருந்து உங்களை வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன். நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க என்று விட்டு திரும்பினான் கோபி. ஒரு நிமிஷம். மீண்டும் அவரை பார்த்து நின்றான். எனக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாச்சும் வேலைக்கு ஆள் தேவையான்னு பார்க்கிறேன். அவர் கூறியதை கேட்டவன் முகத்தில் வலி நிறைந்த புன்னகை தோன்றியது. போதும் அண்ணா, இந்த குணம்தான் என்னை இன்னும் ரொம்ப குற்ற உணர்ச்சியில தள்ளுது. நான் பார்த்துக்கிறேன் என்று விட்டு வேகமாக அங்கிருந்து அகன்றான். அவன் எதிரில் வந்தான் ஷியாம். அண்ணா வந்துட்டீங்களா என்றவன் தன் கையில் இருந்த பேப்பர் ஒன்றை அவன் கையில் திணித்தான். அண்ணா, நம்ம சாமிநாதன் இன்னைக்கு லீவு. உங்களுக்கு வேலை எதுவும் இல்லைன்னா கொஞ்சம் இந்த அட்ரஸ்ல டெலிவரி கொடுக்க டெம்போ எடுத்துக்கிட்டு போறீங்களா? எல்லாம் ஏற்றி ரெடியா இருக்கு. ஒரு மர பீரோ, ஸ்டீல் பீரோ. அவன் சொல்லிக்கொண்டே போக மீண்டும் அவன் கையிலேயே அந்த பேப்பரை திணித்தான் கோபி. அவன் புரியாமல் பார்க்க, ஷியாம் இங்க வா என்றார் நாகராஜன். என்னப்பா என்றவாறே அவன் அவரிடம் செல்ல கோபி வேகமாக அங்கிருந்து வந்துவிட்டான். நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.